மத்தேயு 12:42. தென்தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாயத்தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள். தன்னை சாலமோனிலும் பெரியவர் என்று Jesus இந்த இடத்துல அறிமுகப்படுத்துகிறார், அழைத்துக் கொள்கிறார். அதற்கு அவர் சொல்லுகிற ஒரு காரணம், தென்தேசத்து ராஜஸ்ரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். ஒரு நாட்டினுடைய அரசி தொலைதூரத்திலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்பதற்காக தேடி வந்தாள். அதைத்தான் சொல்கிறார். அவள் அவ்வளவு தேடி வந்தாள், அவ்வளவு தூரம் பயணம் செய்து ஒருவேளை இன்று, ஆனால் எழுத்துப்பூர்வமாக அது தூதர்களை அனுப்பியிருக்கலாம். தன்னுடைய பிரதிநிதிகளை அனுப்பி நீங்கள் போய் கேட்டுக்கொண்டு வாருங்கள், எனக்கு இந்தந்த பதிலெல்லாம் இருக்கிற கேள்வியெல்லாம் இருக்கிறது, பதில்களை கேட்டு வாருங்கள் என்று தூதர்களை அனுப்பியிருக்கலாம். அல்லது சாலமோனை வரவழைத்திருக்கலாம். எங்கள் நாட்டிலே வந்து நீங்கள் நிச்சயமாக எங்கள் நாட்டுக்கு வர வேண்டும் என்று வருந்தி அழைத்து அங்கே வந்து சாலமோனுடைய வாயினாலே ஞானமுள்ள பதில்களை பெற்றிருக்கலாம். அல்லது நிருபம் எழுதியிருக்கலாம். நிருபம் எழுதுகிற பழக்கம் அன்றைக்கு இருந்தது. தூதர்கள் மூலமாய் எனக்கு இந்தந்த கேள்விகளெல்லாம் இருக்கிறது, அதற்கான பதில்களை நீங்கள் தயவு செய்து தாருங்கள் என்று நிருபம் எழுதி அனுப்பியிருக்கலாம். சாலமோனும் எழுத்தாளன் தானே, பிரசங்கி, நீதிமொழிகள், உன்னத பாட்டெல்லாம் அவன் எழுதினது நானே எழுதியிருப்பானே. அவன் நிறைய எழுதியிருக்கிறான், ஆயிரக்கணக்கான நீதிமொழிகளை எழுதியிருக்கிறான், பாடல்களை எழுதியிருக்கிறான் என்று பிரசங்கியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே, எழுதியிருப்பானே, அதுல ஒரு நகல் கூட கொடுத்திருப்பானே. ஆனா நேர்ல வந்தா, தேடி வந்தா, ஞானத்தை கேட்பதற்காக அவள் பிரயாணம் பண்ணி பூமி அன்றைக்கு இருந்த அறியப்பட்ட உலகத்தினுடைய தென் எல்லையிலிருந்து தேடி வந்தாள். இன்னொரு கண்டத்திலிருந்து, போக்குவரத்து வசதிகள் கிடையாது. ஒரு பெண் என்கிற ஒரு லிமிட்டேஷன், பெண் என்கிற ஒரு தர்ம சங்கடம் வேற இருக்கிறது. ஒரு பெண் வந்து ஒரு ஆணிடத்துல மனம் திறந்து கேள்விகளை கேட்க முடியுமா, பதில்களை பெற முடியுமா என்கிற தர்ம சங்கடம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே உண்டு. ஆனாலும் ஞானத்தை தேடி அவள் வந்தாள்.
அந்த சம்பவங்களெல்லாம் நாளாகமத்தில், ராஜாக்கள் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டா, நான் கேள்விப்பட்டது பாதி கூட கேள்விப்படலை. இங்கே வந்து பார்த்தா 2 மடங்கு ஞானமான காரியங்களை பார்க்கிறேன். உணவு பரிமாறப்படுகிற விதம், வேலைக்காரர்கள், அரசு ஊழியர்கள், அவர்களுடைய சீருடைகள், அவர்களுடைய வரிசைகள், நிர்வாக முறைகள், கட்டடக்கலை எல்லாவற்றையும் பார்த்து ஆச்சரியப்பட்டாள். சாலமோனுடைய வார்த்தைகளை தினந்தோறும் கேட்கிற சாலமோனுடைய ஊழியக்காரர்கள் பாக்கியவான்கள் என்று புகழ்ந்தாள். ஏராளமான பரிசுகளை கொண்டு வந்தாள் சேபா ராஜஸ்திரீ, சேபா நாட்டு ராணி. இந்த இவள் மூலமாகத்தான் யூத மார்க்கம் சேபாவின் அந்த பகுதியில் இருக்கிற அந்த எத்தியோப்பியாவுக்கு, இன்றைக்கு அது எத்தியோப்பியா, அப்படிதான் வசனம் சென்றது, இவள் மூலம்தான் சென்றது என்று பாரம்பரியங்கள் சொல்கின்றன. அப்படித்தான் எத்தியோப்பியாவிலிருந்து ஒரு மந்திரி, அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளில் 8ஆம் அதிகாரத்தில் ஒரு மந்திரியை பார்க்கிறோம். ஒரு அரவாணி, ஒரு திரு நங்கை, அவன் எத்தியோப்பியாவுடைய நிதி மந்திரி. அவனை பிலிப்பு சந்தித்து சுவிசேஷம் சொல்லி, அவன் Bible படிக்கிறவனாய் இருந்தான். எருசலேம் இந்த ஆலயத்துக்கு தொழுது கொள்ள வந்தான். அவனுக்கு சுவிசேஷத்தை பிலிப்பு சொல்லி அவன் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்கிறான். அதுக்கு காரணமாய் அமைந்தது இந்த சந்திப்பு தான் என்று பாரம்பரியங்கள் சொல்கின்றன. ஞானத்தை நாம் தேட வேண்டும். சுவிசேஷம் நம்மை தேடி வரும். ஆனா தேவ ஞானத்தை நாம் பெறுவதற்கு தேடித்தான் போக வேண்டும். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, புதையல்களை தேடுகிறது போல நீ தேடுவாயாகில். ஞானத்தை எப்படி தேட வேண்டுமானால் புதையலை தேடுகிறது போல தேட வேண்டும் என்று அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. 3ஆம் வசனம் நீதிமொழிகள் 2ல, ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து, 4 அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில். ஒரு புதையலை தேடுற மாதிரி தேடணும். ஒரு புதையலை எப்படி தேடுவாங்க? அதே வேலையா இருப்பாங்க. இந்த நாட்கள்ல புதையல் தேடுகிறது என்பது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு காலத்துல புதையல் தேடுவதற்கென்றே அப்படிப்பட்ட கதைகள் அந்த நாட்களிலே உண்டு. அந்த கதைகளின் அடிப்படையில் திரைப்படங்களெல்லாம் எடுக்கப்பட்டன. புதைந்து போன கப்பல்கள், அதிலே புதையல்கள் இருக்கும் என்று தேடி போனவர்கள் உண்டு. புதைந்து போன அரண்மனைகள், புதைக்கப்பட்ட பணக்காரருடைய சடலங்கள், அதோடு கூட பொக்கிஷங்கள் இருக்கும், புதையல்கள் இருக்கும் என்று தேடி போனவர்கள் உண்டு. கண்டம் விட்டு கண்டு போனவர்கள் உண்டு. வாழ்நாளெல்லாம் புதையலை தேடுவதற்காகவே உழைத்தவர்கள், ஓடினவர்கள் உண்டு. நிறைய பணம் செலவு பண்ணினவர்கள் உண்டு. புதையல் தேடுகிற முயற்சியிலே உயிரை விட்டவர்கள் உண்டு. சரித்திரத்தில் நிறைய சம்பவங்கள் உண்டு. புதையலை தேட போய் உயிரை விட்டவர்கள், புதையலை கண்டெடுத்தவர்களும் உண்டு. ஒரு புதையலை தேடுற மாதிரி ஞானத்தை தேட வேண்டும் என்று நீதிமொழிகள் சொல்கிறது. அதற்காக நேரத்தை செலவிட வேண்டும், அதற்காக பயணம் செய்ய வேண்டும், அதற்காக பணம் செலவிட வேண்டும், ஒரு ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு. சுவிசேஷத்தம் நம்மை தேடி வர வாய்ப்பு இருக்கிறது. சுவிசேஷம் மனம் திரும்பினா போதும். ஆனா ஞானம், தேவ ஞானம் அப்படி இல்லை. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்துல தேவ ஞானத்தை தேறினவர்களுக்குள்ளே தேவ ஞானத்தை பேசுகிறோம் என்று பவுல் சொல்லுகிறான். பேதுரு தன்னுடைய நிருபத்துல எழுதுறான். பவுல் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினால எழுதியிருக்கிறான், நிருபங்கள் எழுதியிருக்கிறான். அதுல சில காரியங்கள் எனக்கு கூட புரியவில்லை என்று பேதுரு சொல்கிறான். இப்ப பேதுருவுக்கே பவுலுடைய ஞானம் ஓரளவுக்கு ஒரு பகுதி புரியல. அப்ப ஞானம் எவ்வளவு மேலானது அல்லது சில நேரங்களில் அது கடினமானது என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஞானம் அவ்வளவு சீக்கிரம் வந்துடாது, கேட்கணும்னு போட்டிருக்கு. யாக்கோபு 1ஆம் அதிகாரத்துல தேவனிடத்தில் கேட்க கடவன், ஞானத்தில் குறைவுள்ளவன் தேவனிடத்தில் ஞானத்துக்காக ஜெபிக்க வேண்டும். இப்போ பரீட்சை நேரம். இப்போ படிக்கிற பிள்ளைங்க, பரீட்சை எழுதுற பிள்ளைங்க ஞானத்துக்காக ஜெபிப்பாங்க. இது இந்த ஞானம் இல்லை, இது வாழ்வதற்கான ஞானம், குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவதற்கான ஞானம், வேலை செய்வதற்கான ஞானம், தொழில் செய்வதற்கான ஞானம். இது அப்படிப்பட்ட ஞானம். இந்த ஞானத்தை புதையலை போல தேடணும். அந்த ஞானத்தை அது அவ்வளவு சுலபமா கிடைத்து விடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு நிறைய வாசிக்கணும், ஏற்ற நூல்களை வாசிக்கணும், ஏற்ற மனிதர்களை போய் அவர்களிடத்துல கேட்கணும். அவருடைய வாயின் வார்த்தைகளை நேரிலேயோ மறைமுகமாகவோ வாயின் வார்த்தைகளை நம்ம கேட்கணும். அப்படிதான் நாம் தேவ ஞானத்தை, நான் உலக ஞானத்தை சொல்லவில்லை, தேவ ஞானத்தை, தேவன் அருளுகிற ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஓரளவுக்கு எனக்கு தேவனுடைய ஞானம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அதற்கு காரணம் தேடினது, அதிகமாக ஞானத்துக்காக ஜெபித்தது. ஞானத்துக்காக நான் ஜெபித்தது தான் அதிகம். தினமும் ஞானத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். ஞானத்தை பெறுவதற்கு பல நூல்களை படித்தது, பல ஞானமுள்ள தேவ ஞானத்தை பெற்ற பல மனிதர்களுடைய வார்த்தைகளை கேட்டது, அவர்களை ஓடி ஓடி போய் சந்தித்தது, எத்தனையோ தூரம் பயணம் செய்தது, எத்தனையோ மணி நேரங்களை செலவு செய்தது, எவ்வளவோ பணத்தை அதற்காக செலவு செய்தது. அதனால்தான் ஓரளவுக்கு தேவ ஞானம் எனக்கு இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதனால ஞானம், தேவ ஞானம், அது அபூர்வமானது, அது கொஞ்சம் கடினமானது. அதற்காக ஜெபிக்க வேண்டும், அதற்காக பிரயாசப்பட வேண்டும், அதை தேடி ஓட வேண்டும், பலரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். எறும்பினிடத்தில் போய் கற்றுக்கொள்ள என்று சொன்னார். எத்தனையோ பேரிடத்தில் போய் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே ஞானத்தை தேடுவோம், ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.